அஸ்ஸலாமு அலைக்கும். Hi all, welcome to Unique Kitchen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப சிம்பிளான ஈஸியான மெத்தடில் ஒரு சூப்பரான மீன் குழம்பு எப்படி செய்யணுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் மெத்தட். பட் நம்ம நிறைய மீன் குழம்பு டக்குன்னு கெஸ்ட்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு செய்யணுன்னா இந்த மெத்தட் செஞ்சால் நம்ம வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். அண்ட் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 6 பேருக்கு, 6லேருந்து ஒரு 7 பேர் மீன் குழம்புக்கு வேணால் எவ்வளோ போகணுன்றது பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வெங்காயம் வந்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து நிறைய செய்யணுன்றதுக்காக தனித்தனியாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சமாக செய்யும்போது நீங்கள் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். 3 வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 தக்காளி பழம், நல்லா பழமாக இருக்கிற தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதையும் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கணும். அந்த அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து புளி வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி வந்து ஊற வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு எப்படி புளிப்பு தேவையோ, இல்லை நெல்லிக்காய் சைஸ் அளவு கூட நீங்கள் ஏற்கனவே புளி வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் அரைக்க போகிறோம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இது ஒரு சின்ன தேங்காய்ன்றதால இந்த ஃபுல் மூடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஒரு கால் மூடி எடுத்துக்கலாம். அது கூட வந்து இந்த 10 பல் பூண்டு சேர்த்து அரைக்கணும். கண்டிப்பாக வந்து பூண்டு சேர்த்து அரைங்க. அப்போ தான் வந்து குழம்பு வந்து ரொம்ப மணமாக நல்லா வாசமாக இருக்கும். அந்த டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கொதிக்கும் போதே அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ பூண்டை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மசாலாலாம் சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் அது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் காரத்துக்கு நான் கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூளும் வந்து சேர்த்துருக்கேன். இல்லை உங்களுக்கு இதிலே காரம் போதுன்னா நீங்கள் இதே கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்தாச்சு. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா புளி, அதையும் வந்து நல்லா கரைச்சி இது கூட வந்து சேர்க்க போகிறோம். இந்த புளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட்டே வந்து ஊற வச்சுட்டா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து வேலை வந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா புளியை கரைச்சி ஊற்றிட்டு இப்போ இந்த குழம்பு வந்து நம்ம வந்து நல்லா வந்து கரைக்க போகிறோம். நம்ம குழம்பு பதத்துக்கு வர மாதிரி அந்த மாதிரி வந்து கரைச்சி நம்ம இந்த டைம்லேயே வந்து உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அது பத்தலைனா கூட நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மண் சட்டியில் இப்போ இந்த குழம்ப தாளிக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு, வெந்தயம், சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. இந்த மிளகு, வெந்தயம், சீரகம் இது போடும்போது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப மணமாக இருக்கும். அந்த தாளிப்பே வந்து ரொம்ப வந்து அந்த குழம்புக்கு வந்து ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக இதே மாதிரி தாளிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி பூண்டோடு சேர்த்து தாளிச்சிக்கலாம். ஸோ இந்த வெங்காயமும் பூண்டும் வந்து கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த குழம்ப வந்து ஆட் பண்ண வேண்டியது தான். ஸோ இப்படி பண்ணும்போது வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து வேலை முடிஞ்சிடும். அந்த குழம்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக அண்ட் ரொம்ப ருசியாக இருக்கும். நல்லா வந்து குழம்ப தாளித்து விட்டுட்டு நம்ம உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா மூடி விட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. குழம்பு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து நல்லா கொதித்து எண்ணெய்லாம் வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா சைட்ஸில் வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன மீன் வச்சுருக்கோமோ அந்த மீனை வந்து ஆட் பண்ண வேண்டியது தான். நான் வந்து இன்றைக்கி மத்தியும் அதுக்கப்புறம் வந்து ஷீலா மீனோட தலை தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மத்தி மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்புக்கு, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, சிம்பிளான ஈஸியான மெத்தடில் நம்ம ஒரு அருமையான மீன் குழம்பு வந்து செஞ்சாச்சு. கடைசியாக இந்த மாதிரி கருவேப்பிலை அண்ட் கொத்தமல்லி போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பபாய்.